இங்க இந்த வீடியோவை பாருங்க. இந்த பொண்ணு ரோட்ல நின்று மாம்பழம்லாம் வித்துக்கிட்டு இருக்கா. அப்ப அங்க நின்று ஒரு கார் கண்ணாடியை தட்டி அந்த பையன் கிட்ட மாம்பழம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றான். அந்த பையனுமே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மாம்பழத்தை வாங்கிட்டு பணத்தை கொடுக்குறான். மாம்பழத்தை வாங்கின அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து ரொம்பவே பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறமா அந்த பையன் காரை விட்டு இறங்கி அந்த பொண்ணுகிட்ட இருக்க எல்லா மாம்பழங்களையும் பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போறான். அப்படியே அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த பையன் அந்த பொண்ணை பாக்குறதுக்காகவே அந்த பொண்ணு மாம்பழம் விற்கிற அதே இடத்துக்கு வரான். இந்த பொண்ணு மாம்பழம் வித்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணுகிட்ட ஒரு பையன் வந்து தப்பா நடந்துக்கிறான். அந்த பொண்ணோட கையை வந்து பிடிக்கிறான். இதை பார்த்ததுமே அந்த பையன் ஓடி வந்து அந்த பையனை அடிச்சு கீழே தள்ளி விட்டு அந்த பொண்ணை வந்து அந்த பையன் கிட்ட இருந்து காப்பாத்தி விடுறான். அப்படியே கொஞ்சம் காலங்களும் போது இந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து விரும்ப ஆரம்பிக்கிறான். அப்படியே ஒரு நாள் இந்த பொண்ணை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த இடத்துக்கு வரான். இந்த பொண்ணுமே மாம்பழம் எல்லாம் வித்து முடிச்சிட்டு அவளுக்கு பிடிச்ச சாக்லேட்டை சாப்பிடலான்னு போகும்போது அந்த பொண்ணு கிட்ட தகராறு பண்ண அதே பையன் அந்த பொண்ணு கிட்ட வந்து அந்த சாக்லேட்டை கேட்கறான். இந்த பொண்ணு எதையுமே யோசிக்காம அந்த சாக்லேட்டை வந்து அந்த பையன் கிட்ட கொடுத்துற. இதெல்லாம் பார்த்து அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட வந்து கேட்கறான், எதனால நீ சாப்பிட்ட சாக்லேட்டை அவனுக்கு கொடுத்து அவன் தானே உன்கிட்ட தகராறு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டதுமே அந்த பொண்ணு சொல்றா, அவனை பார்த்தா என்னோட அண்ணா மாதிரி இருக்கான், அது மட்டும் இல்ல அவனுக்கு பசிக்குதுன்னு சொன்னா அதான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. உடனே இந்த பையனை வா நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கையை வந்து பிடிச்சி கூட்டிகிட்டு போறான். இந்த பொண்ணுமே அந்த கடையை பார்த்தது நான் வந்து வரல அப்படின்னு சொல்றேன். எதனாலன்னு இந்த பையன் கேட்கறான். நான் வந்து சாதாரணமா ரோட்ல மாம்பழம் விற்கிற பொண்ணு, என்னை வந்து நீங்க கூட்டிட்டு போனா உங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்டதுமே அந்த பையன் சொல்றான், எனக்கு வந்து உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனால மத்தவங்கள பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்ல, வா போகலாம் அப்படின்னு. இந்த பொண்ணு அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அதுக்கப்புறம் இந்த பையன் என்ன பண்றான்னா அவன் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு ஏத்த மாதிரியே நார்மலா ஒரு டிஷர்ட்டை மாத்திக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து I love யூன்னு சொல்றான். இதை பார்த்ததுமே இந்த பொண்ணு எனக்காக உங்களை எல்லாத்தையுமே நீங்க மாத்திக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறா. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.